வணக்கம் ரசிகர்களே, நான் உங்கள் மோகன் பேசுகிறேன். தெருக்கூத்து வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்தடைய இந்த சிகப்பு கலரில் உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்தால் மட்டுமே வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்தடையும். நன்றி.
இருந்தாலும் நம் மருமகளை சென்று பார்க்க வேண்டும்.
உண்மைதான்.
காவலுக்கு கர்ணனை வைத்தோம்.
ம்
வா போகலாம். கர்ணா, கர்ணா,
ஏய், உள்ள என்ன வேணும்? கவனம் இல்லாத துரியோதனா,
கர்ணா, எப்படி இருக்கிறாய்?
நன்றாக இருக்கிறேன்.
அவள் எப்படி இருக்கிறாள்?
அவளும் சிறைச்சாலை நன்றாக இருக்கிறாள்.
சரி, இருக்கட்டும். சரி, அவளை அழைத்து வா. எடை போட வேண்டும்.
பார்க்க வேண்டும். ம் இல்ல குறைந்திருக்கிறதா?
எடை கூடியிருக்கிறதா குறைந்திருக்கிறதா? ம், ஆமா.
அப்படியா? கல் சிறையிலிருந்து இப்பொழுது கலந்தாரியை அழைத்து வருகிறேன்.
என்னானது தம்பி? இன்று ஒரு மாதிரியாக தெரிகிறாளே.
மாற்றமாக இருக்கிறது.
நல்ல சாப்பாடு,
ஒரு நாளைக்கு ஒரு வேளைதான்.
ஒருவேளை சாப்பாடு இப்படி இருக்கிறாளே, முகமெல்லாம் வெளுத்து
ஆமா ஆமா, பலபலன் இருக்கிறாரே.
சற்று பூசியது போல் இவள் அங்கமானது தெரிகிறது.
உண்மைதான். பருவத்துக்கு வந்த மங்கைதானே, என்னவென்று தெரியவில்லை.
என்ன காரணமாக இருக்கும் தம்பி? சரி, இவனிடத்தில் என்ன பேச்சு?
ம்
எடை போடலாம்.
ஆ புரியுவா?
ம், வாங்க.
ஒரு ஆச்சரியம்.
ஏய் கர்ணா, ஏதாவது சேராதது கொடுத்து விட்டாயா? அஜீரணமாகி விட்டது அவளுக்கு.
சாப்பாடு கொடுத்து அந்த மாமா
ஏண்டா நீயா?
வாட்ஸ்அப் நம்பர் போட்டு வாட்ஸ்அப் நம்பர்
நான் எப்படி கொடுக்க முடியும்?
சரி, யாருங்க? கர்ணா, எடை எடுத்து போடு. ஒரு திராசில் அவளை வை, இன்னொரு திராசில் வைக்க வை.
ஆமா, ஆகட்டும்.
single piece courier available அப்படி
ஏய்,
கொரியர் அவைலபிள்.
சிவாஜிகார்.
ம் போட்டுங்க. ம் அவ்வளோதான்.
வாருங்கள் ஐயா, வாருங்கள்.
ம்.
நியாய திராசுக்காரர் நீங்க தானே?
மகாராஜா,
ம்
என் ஒரு நாள் தவறாமல் இடம் சரியா இருக்கா?
ம்
இந்த இடம் இந்த பக்கம் இழுக்குதா?
எடை ஏறி இருக்கிறதா?
எழுந்துரு. என்ன சாப்பிட்டாய்? ஏய் கர்ணா, யார அண்ணன் நண்பன் என்று பார்த்தேன்.
ஏய்
நடந்தது என்ன? வாந்தி எடுக்கிறாள்,
என்னவா? சேட்டை காட்டிருப்பா அப்படியா?
கண்ணை கண்ணை சிமிட்டுகிறாள், வாந்தி எடுக்கிறார்.
சரி.
இடையானது அதிகமாக கூடியிருக்கிறது.
ஓ,
இவளை பார்த்தாலே ஒரு மாதிரியாக தெரிகிறது.
அதனால கர்ணா எடை கூடுதலாக இருக்கிறது.
ம் ம்
அவள் வான் அதாவது வாந்தி எடுக்கிறாள்.
ஆமா, ம்
அதனால ஏதாவது என் மீது உனக்கு சந்தேகமா?
உன் மீதுதான் சந்தேகம் வரும், பிற யாருமே வரும். மானம் கட்டவன்.
அண்ணா,
தாய் மருத்துவரை அழைத்தா மருத்துவ பெண் அவனுடைய கை நாடியை பிடித்து பார், ஏதாவது உண்டாகி இருக்கிறார்கள் என்று தெரிய வேண்டும். கர்ப்பமாக இருக்கிறானா? அடி சண்டாளி, இப்படி செய்தவன் யாரடி? இப்படி செய்தவன் யாரடி? சண்டாள பாவி.
யாரா வந்திருப்பா?
கொல்லாமல் விடுவேனோ கொடிய பாதகியே,
யார் இப்படி செய்தா? யார் வந்தா?
கொல்லாமல் விடுவேனோ கொடிய பாதகி.
ஓடி
எப்படி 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 செய்யலாம்?
ஆமா, உங்களை மீறி யார்
கல்லற சிறையில இருந்த நீ எப்படி கர்ப்பமானாய்?
சொல்ற அடிக்க கூடாது.
அடிக்கக்கூடாது.
ஆமா,
அப்பேர் கொண்டவன் யார்?
என்னுடைய கணவர் தான் வந்தார்.
கணவனா?
ஆமா,
இல்லை, நீங்கள் ஃபோட்டோ வச்சு எடுத்தீங்களா? இப்போ எடிட் பண்ணிடுச்சு கீழே.
நம்ப மாட்டேன் நான்.
காவலுக்கு
முதல்ல இரு, உன்னை அப்புறம் நான் வச்சுக்கிறேன்.
ஆ, கீழே ஃபோ ஃபோட்டோ போங்க.
கர்ணா,
இல்லை, ஃபோன் நம்பர் ஃபோன் நம்பர்
துரியோதனா,
நம்பிக்கை துரோகி, நம்பிக்கை துரோகிணி.
மகாராஜா, யார் வார்த்தை?
nine nine.
துரோகியா?
கல்லறை சிறையில இருக்கக்கூடிய எப்படியாடா கர்ப்பமானா? அந்த கர்ப்பத்துக்கு காரணம் நீதான்.
நீதான் நிறுத்து உன் வார்த்தையை. துரியோதனா, என் மீது நம்பிக்கை இல்லாமல் பேசிய வார்த்தை.
எழுதை ஒரு உன்னை வீட்டுக்கு துரோகம் நினைத்து விட்டாய்.
உண்மைதான்.
ஏ கர்ணா, உன்னை மலை போல் நம்பி உன்னிடத்தில் பெரும் பொறுப்பை ஒப்படைத்தேன்.
ஆமா,
கள்ளத்தனமாக அவளோடு இரவோடு இரவோடு சேர்ந்து அவளை கர்ப்பமாக்கி விட்டாயே.
ஆமா,
மானம் கெட்டவனே.
மூணு வார்த்தை.
கர்ணன் அப்பவே சொன்ன நான் இவளுக்கு வைக்காதீங்க காவலுக்குன்னு.
துரியோதனா,
அவன் முழி முழிக்கிற முழி சரியில்லை.
என் நம்பி வச்சிருந்தா கூட ஒண்ணு பண்ணி இருக்க மாட்டாங்க. அவங்க மேல வைக்காத நம்பிக்கை உன் மேல நான் வச்சேன்.
கல்யாணம்.
நான் இல்ல, நான் இல்லைங்கிறேன். இந்த இடத்துல இந்த கலந்தாரிக்கு நீயும் கலந்தாரி மட்டும்தான் இருக்கிறீங்க.
ஆமா,
உன்னை தவிர வேற எந்த ஆடவன் இங்க வந்தா ம்
துரியோதனா, நீ சொன்னபடி நான் காவல் தான் புரிந்தே தவிர கல் சிறையில் நான் எட்டி கூட பார்த்ததில்லை.
ம். ஒரு பொழுதும் இதை நான் நம்ப மாட்டேன்.
சொல்வதெல்லாம் போய்.
கர்ணா, நம்பிக்கை செய்தாய், துரோகத்தை செய்து விட்டாய். என் முகத்திலே விழிக்காதே, போய்விடு.
நம்பிக்கை துரோகி போகியா, உனக்கு நம்பிக்கை துரோகி என்று நீ உன் எண்ணத்தில் என்னை எண்ணி விட்டாய்.
ஆமா,
அதனால இந்த பாவத்தை தீர்க்க நான் காசு யாத்திரைக்கு புறப்படுகிறேன்.
போடா போ.
போடு.
தம்பி, என் ரத்தமே என் ரத்தமே துடிக்கிறது.
உண்மைதான்.
அவளை இழுத்து வேடா.
மாமா,
ஏய், மரியாதையா சொல்லு, இந்த கர்ப்பத்துக்கு காரணம் யாரு?
யார் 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 வந்தா?
கர்ணனை கேட்டேன், அவன் இல்லை என்றான். உண்மையா? கர்ணன் இதுக்கு சம்மதம் இருக்குதா?
மாமா, இல்லை இல்லை, உண்மையாக என்னை யார் திருமணம் செய்தாரோ இந்த சந்திர வம்சத்தில் பிறந்தவர், அதாவது அல்லி மகாராஜன் என்றெடுத்த என் கணவர் தான் வந்தார்.
உண்மையாக? ம். எப்ப வந்தான், எப்பொழுது வந்தான்? கர்ணன் காவல் இருக்கும் பொழுது எப்படி வர முடியும்?
எப்படி வந்தான்?
அவர் எப்படியோ வந்தாரு. ஆனா என்னுடைய கர்ப்பத்துக்கு காரணம் வேற யாரும் கிடையாது.
கர்ணன் இல்லை. ஐயோ, ஆத்திரத்தில் அவனை திட்டி அனுப்பிவிட்டேனே, நீதியோடு இருந்தவனை அனுப்பிவிட்டேனே.
அத்தானே உண்மைதான்.
சரி, யாரு வந்தாலும் சரி, நீ கர்ப்பமாயிருக்கிற இந்த கருவானது பிறந்து வெளியில் வரக்கூடாது.
ஆமா, கதவு விட்டா தானே குழந்தை பிறக்கும்.
கள்ளத்தனமாக சேர்ந்து உன்னோடு களவாடினானே, அது கைகூடிய ஒரு கருவாகிவிட்டது.
ஆ,
அந்த கருவானது இந்த பூமியில் பிறக்கக்கூடாது.
பிறக்கவே கூடாது.
பிறந்த கொடிக்கோள் கொண்டு இழுத்து கொண்டா இவனுடைய கொல்ல வேண்டும்.
ஐயோ வேண்டாம் மாமா.
இவள் கர்ப்பத்தை கலைக்க வேண்டும். கொண்டு வா.
ஏ தம்பி,
இரு இரு இரு.
நான் பார்த்து வருகிறேன். வாடா, யாரா நீ? யாரு நீ?
ஏய், என் கொழுந்தியா அல்லி மகாராணி.
நான் பார்த்து அதே கொழுந்தியால டேய் சண்டாள பாவிகளே, உன் சூது செய்து பாண்டவன் ஆரணி ஓட்டி வைத்தீர்கள்.
இந்த வயிற்றில் கருவை
என் மருமகளை கடத்திட்டு வந்து இப்ப கற்சிறையில் அடைத்ததோடு மட்டும் இல்லாமல்
ஆண்டி,
பாவி நயவஞ்சகனே,
உனக்கும் இதற்கு சம்மந்தம் இல்லை, போ.
என் வாரிசை இல்லாதபடி செய்வதற்கு கற்சிறையில் என் மருமகளை அடைத்து வைத்தது இல்லாமல்
ஆ.
பாண்டவருடைய குல வாரிசு இந்த பூமியில் பிறக்கக்கூடாது.
இப்ப கர்ப்பமான பெண்ணை கருகலைக்கு பார்க்கிற என்ன பேச பேசுற? கருகலைக்கு பார்க்கிறாயே சண்டாளா துரோகி.
இங்க வாடா டேய்.
ஏய், வாடாங்க, நீதான் வீரபடி பிடிச்சாங்க, வாடா சண்டாள பாவி.
ஏதோ வார்த்தை பேசுறோம் தம்பி.
என் வாரிசு இல்லாதபடிக்கு கருகலைக்கு நினைத்தாயே துரோகி நயவஞ்சகனே.
பாண்டவருடைய வாரிசு இந்த பூமியில் பிறக்கப்படாது.
டேய், மறுபடியும் அதே தானே பேச வாடாங்க. கொஞ்ச நேரம் அதுக்கு வாங்க.
வேணாம், நல்ல உடம்புல அடி வாங்காத. வேணாம், போ பெரியப்பா. நான் உனக்கு அப்பண்டா, பெரியப்பண்டா, பெரியப்பா
கெடுதல் குஞ்சாதான் உனக்கு வாங்க.
என்ன பெரிய புண்டா பெரிய புண்டா?
மகன் கையால பெரியப்பா அடிபட்டு செத்தான்னு ஒரு பேர் உனக்கு வரக்கூடாது.
சரி போ போலாம்.
நான் வர்றேன்.
அட பாவி நயவஞ்சகனே, எங்க
எதுக்கு பாரு.
வராங்க எப்படா அடிச்சு ஒரு ஒரு பொட்டை பிள்ளையா உக்கால ஓடி.
என் மருமகனை எவ்வளவு சித்திரம் செஞ்சீங்க, கருகலைக்கு நினைத்தாயே பாவி.
கருவு யாரு சந்தேகப்பட்டு இருவரும் கிசிக்குள்ள போட்டு கை கை அதாவது கருவை கலைக்கு வந்தாங்க ரெண்டு பேரும்.
கரு கலைக்கு நினைத்தாயே படுபாவி.
ஏய் வாடா, நீ வராத மூச்சு முடியாது வா.
வடாங்க,
ஐயோ வலிக்குது. ஐயோ
வலிக்கல போட்டு மேய்ச்சி
ஏய் ஏசு புண்டியா
என்
வந்துருங்க.
பார்த்து பார்க்கலாம்.
பொண்டாட்டிக்கு எப்படா வலிச்சிருக்கோம்?
கையால் அடிபட்டு செத்தான் துரியோதனன் துச்சாதனன் என்று பெயரக்கூடாது. இருக்கக்கூடாது. புறப்படு, ஓடி விடலாம்.
ஏய், எங்கேயும் ஓடக்கூடாது, வாங்க.
ஏய் ஏசு புண்டியா ஓடல அப்படி இருக்கிறீங்க.
எங்க ஓடுறீங்க?
வாங்க நில், அங்க போய் நில்.
கையெழுத்து எழுதி பார்க்காத விட மாட்டேன் கூட. ஆமா போடு, இடுப்பு போடு.
அப்படியா போகுது.
ஏய் வாடா தேவையா பையன் வாடா வாடா.
அட பாவிகளே, என்னுடைய வாரிசு எனக்கு பிறக்க போற குழந்தை, என் மருமகனை பிறக்க போற குழந்தை எனக்கு பேர குழந்தை.
சரி
அதனால இதோ என் கணவர்மார்கள் ஆயத்தில் இருக்கிறாங்க.
ம்
அவங்க வந்த பின்னாடி இவரை அழைத்து செல்வேன்.
சரி.
அதுவரை இதற்கு கர்ப்பமா இருக்கின்ற என் மருமகள் குழந்தை பிறக்கின்ற செலவு உண்ணுது.
ம்
ஆமா,
அது மட்டும் இல்ல, பிறந்த குழந்தைய பக்குவமா வளர்த்துற பொறுப்பு உண்ணுது.
ஓ, அதற்கு தண்டனை.
ஈ கடிக்காது, எறும்பு கடிக்காம.
எதுவாக இருந்தா எதுவாக இருந்தாலும் பேசி தீர்த்துக் கொள்ளலாம். இப்ப என்ன, உன் மருமகளை சித்திரவதை பண்ணக்கூடாது, அடிக்க கூடாது.
ஆமா, எழுது,
அவள் குழந்தை பெறும் வரையிலும் அவளை பாதுகாக்காக பார்த்துக் கொள்வது என்னுடைய கடமை.
உன்னுடைய கடமை.
ஆகட்டும் ஆகட்டும் மகனே.
ஏய் கையெழுத்து போட்டு கொடுக்கணும் நீ.
சரியா? கொண்டா கொண்டா அவளை குழந்தை.
நான் போட்டு போட போட்டு பேர் ஃபேமஸ் ஆயிடும். ஜீவா ஜீவா போடு போடு.